அனைவருக்கும் வணக்கம். Dhivya Teaching Center நான் உங்கள் திவ்யலட்சுமி. இன்னைக்கு நம்ம பழமொழி 400ல டே 15க்கு 2 பழமொழி படிக்கணும், சரிங்களா? அது என்னங்க 29, 30 வந்து படிக்கணுங்க. பாருங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க, வல்லவன் காரியம் கெடாது, வல்லவன் காரியம் கெடாது. இதுக்கு என்னங்க பழமொழி? அருமோ குலநெடிது கொண்டது நீர், அருமோ குலநெடிது கொண்டது நீர். அப்போ நீங்க எதைங்க பாத்துக்கணும், அந்த வார்த்தையையும், அதாவது வல்லவன் காரியம் கெடாது, இதுக்குரிய பழமொழியை மட்டும் நீங்க பாத்துக்கணும். இதுல இருக்க என்ன அர்த்தம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதாவது இப்ப நெடுங்காலமாக நீர் வற்றாமல் நிறைந்திருக்கும் ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல இருந்து கொஞ்சோண்டு தண்ணி எடுக்கிறதுனால அந்த குளம் ஒண்ணு வத்தி போயிடாது இல்லைங்களா? அதே போலதான் பல வருஷமாக நம்ம தேடி சேர்த்து வச்சிருப்போம். அந்த செல்வத்தை வந்து பயனில்லாம தான் நிறைய இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, வல்லமை, அதாவது கொடுக்கக்கூடியவங்க, அதாவது வல்லமை உள்ள ஒருவன் தகுதியானவர்களுக்கு தெரிந்து கொடுக்கும் போது, அதாவது யாருக்கு வந்து ஹெல்ப் தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால ஏற்படும் நன்மைகள் விரைந்து நீங்காமல் நீடித்து நிற்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோட அருமை புரியும் இல்லைங்களா? இப்ப TNPSC பாருங்க, இப்ப நம்ம இலக்கண வகுப்புகள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். யாருக்கு அந்த பயன் தெரியுதோ அவங்களுக்கு தான் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா தானேங்க? அதே போலதான் இப்ப நம்ம நிறைய இடத்துல தேடிட்டே இருப்போம், அந்த புக்கா இந்த புக்கான புக்கை தேடி தேடி 5 மாதங்கள் வீணாகிட்டு மறுபடியும் கடைசி 3 மாதங்கள் உட்கார்ந்து என்ன படிக்கிறதுன்னு தேடுறதுக்கு இப்ப இருந்தே இருக்கக்கூடியது எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்புறம் தேடி தேடி கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி படிச்சுக்கோங்க. சும்மா புக்கை மட்டும் தேடிட்டே இருக்கிறதுனால எந்த பயனுமே இல்லை. அதே போலதான் காசு யாருக்கு அந்த உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஹெல்ப் பண்ணணும். அப்பதான் அந்த உதவியோட பயனும் கூடி நீடித்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த செல்வமும் ஒருபோதும் குறைந்து அழிந்து போகாது, மேலும் மேலும் பெருகவே செய்யும். இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுனால ஒருபோதும் இதாகாது. அதாவது இப்ப நடைமுறையில நம்மள மாதிரி லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகாது. இவங்க சொல்லக்கூடியது அரச பரம்பரை, ஓகேங்களா? என்ன சொல்றாங்க இங்கேயே கொடுத்திருப்பாங்க பாருங்க. அதாவது பயனில்லாமல் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை கொடுக்கறதுனால நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அப்போ என்ன சொல்றாங்க, நிறைய குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியில இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து யூஸ் பண்றதுனால குளம் வத்தி போயிடாது. அதே போலதான் உங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய பணபலம் இருக்கு, அதை வந்து யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு தகுதி அறிந்து கொடுக்கும் போதுதான் அது என்னங்க ஆகும், அதோட பயனும் நிலைத்து நிற்கும். அதே போல அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்மளுக்கும் அந்த செல்வம் வந்துட்டு குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ அடுத்தது பார்க்கலாங்க. என்ன கொடுத்திருக்கிறாங்க, வருவாய் உடைய செல்வம். 30வது என்னங்க, வருவாய் உடைய செல்வம் வந்து குறைந்து போகாது அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா, இங்க இருக்கு பாருங்க இந்த பாடல் படிக்கிறேன். களமர் பலரானும் கள்ளம் படினும், அதாவது நிறைய பேரு கள்ளர்கள் வந்துட்டு திருடினாலும் கூட வளமிக்கார் செல்வம் வருந்தா. அதாவது இப்ப நீங்க வந்து நிறைய கோடிக்கணக்குல செல்வம் சேர்த்து வச்சிருக்கீங்க, ஒரு 1000 2000 ஒருத்தன் ஏதோ முடியாத காரியத்துக்கு திருடிட்டு போயிட்டான், அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதகமும் ஆகாது. அதை வந்து எது கூட வந்து ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா, இப்ப விளை நெல் இது இப்ப வந்து நெல்லு வந்து வளர்றதுக்கு என்னங்க பண்ணுவாங்க, அப்படியே மடை ஃபுல்லா வந்து தண்ணியா வந்து போய்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ஓகே, தண்ணி வந்து போயிட்டே இருக்கு. ஆனா அறுவடை காலம் அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த வேர் வந்துட்டு தண்ணி இருந்துட்டே இருந்துச்சுன்னா அழுகி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மடையை வந்து திறந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியில விட்டுருவாங்க. நீரை வந்து வத்த செஞ்சுட்டு அப்புறம் தான் வந்து அந்த அறுவடை பண்ணுவாங்க இல்லைங்களா? அதை தான் வந்து இங்க இந்த செல்வர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கொஞ்சோண்டு அதாவது கோடிக்கணக்கான சொத்துல ஒரு 1000 ரூபாய் குறைஞ்சு போகிறதுனால உங்களுக்கு எந்த விதமான பாதகமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து இதே உவமையாக உங்களுக்கு புரியுற வகையில சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ விளைந்த நெற்பயிரை அறுப்பதற்காக வயல்களில் தேங்கி நிற்கும் நீர் வடியுமாறு உழவர்கள் அணைகளை திறந்து விடுவார்கள். நீர் வளம் மிக்க ஊரனே, அதாவது நீர்வளம் மிக்க ஊரனே, நரி நக்கீர்ச்சு அப்படிங்கிறதுக்காக கடல் நீர் முழுவதும் என்ன வத்தியா போயிருச்சு? வத்தாது. ஆமாதானே? அதே போலதான் நீ வச்சிருக்கிற செல்வ வளம் கோடி கணக்குல இருக்குப்பா, ஒரு 1000 2000 குறைஞ்சு போனா போயிட்டு போகுது, அதுக்கு போய் இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? சரிங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து 31வது பாருங்க. ஊழ்வினைதான் காரணம். இதற்குரிய பழமொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகாதாருக்கு ஆகுவது இல். என்னங்க, ஊழ்வினைதான் காரணம், இதுக்கு ஆகாதாருக்கு ஆகுவது இல். என்னன்னா, ஆகும் சமயத்தார்க்கு ஆழ்வினை வேண்டாவாம், போகும் பொறியார் போகும் பொறியார் பரிவும் பயனின்றே ஏகல் மலைநாட என் செய்தாங்கு என்பெரினும் ஆகாதாருக்கு ஆகுவது இல். இப்ப இது பாத்தீங்கன்னா என்ன ஒரு பொருள் தந்திருக்காங்கன்னு பாருங்க. ஆழ்வினை அப்படின்னா என்னங்க, முயற்சி. ஓகேங்களா? ஆழ்வினைனா அதாவது செல்வமும் வறுமையும் ஊழ்வினை பயனால் ஏற்படுகின்ற அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. உனக்கு நீ இப்போ இருக்கிற நீ கஷ்டப்படுறியா இல்ல பணக்காரனா இருக்கியா, அது எல்லாமே நீ முன் ஜென்மத்துல என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்கியோ அதுதான் நீ இப்ப அனுபவிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமா தானேங்க. இப்ப வந்து நல்ல வசதியா இருக்கிறோம் அப்படின்னா அதாவது உன்னோட முன் ஜென்மத்துல யார் யார் என்ன வந்து புண்ணியம் பண்ணாங்களோ தெரியல, அதெல்லாம் இப்ப வந்து உன்னை சேருது அப்படிம்பாங்க. இதே கெட்டது பண்ணி ஒருத்தர் திருடனா இருக்கான், வந்துட்டு தவறான காரியங்களுக்கு அதாவது கொலை பண்ற அப்படின்னா என்ன பாவம் பண்ணணும், என் தலையெழுத்து நான் இப்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற பாரு, எல்லா தப்பு தண்டாவே பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க. அதைத்தான் இங்க சொல்ல வர்றாங்க. அதாவது ஒருவரின் செல்வமும் வறுமையும் அவரவர்களின் ஊழ்வினையை பொறுத்தே அமையும் என்பதாகும். ஊழ்வினைக்கு எதிராக மனிதர்களின் முயற்சி பலனளிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து மூர்கனின் புத்தி மாறுவதில்லை. இப்போ இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளா தாங்க இருக்கும் மீனிங்கு, பாத்துக்கோங்க. என்ன, மூர்கனின் புத்தி மாறுவதில்லைக்கு ஆகாதே ஆகாதே உண்டது நீளம் பிரிது. ஒண்ணு இல்லைங்க, இப்போ வந்து ஒரு ஒயிட் ட்ரெஸ் இருக்கு, அதுக்கு வந்துட்டு ஒரு நீலம் வந்து போட்டோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த உஜாலா வந்து போட்டோம் அப்படின்னா என்னங்க ஆகும், அது வந்து ஒட்டிக்கிட்டு போகவே போகாது. ஆமா தானங்க. அத நீல நிறம் ஒரு பொருளை பற்றி கொண்டால் அது ஒருபோதும் அந்த பொருளை விட்டு விலகாதது போல மூர்கனும் தன் பிடிவாதமான புத்தியில இருந்து எக்காரணம் கொண்டும் மாற மாட்டான். இங்கு மூர்கனும் முதலையும் கொண்டது விடா அப்படின்னு ஒரு பழமொழி வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸிங்க.
ஏன்னா ஒரு நீல நிறம் வந்து ட்ரெஸ்ல ஒட்டிக்கிச்சுன்னா எப்படி போகாதோ அதே போலதான் அந்த மூர்க்க புத்தியை கொண்டிருக்க இவனும் அவனோட கேரக்டர்ல இருந்து எக்காரணத்தை கொண்டு மாற மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இப்ப இந்த 33வது பழமொழிக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, கொடியவன் செய்வது செயலாகாது. கொடியவன் செய்யறதெல்லாம் செயலாகாது. அதை எது கூட வந்து நம்மளுக்கு விளக்கி கூறுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட பழமொழி பாத்துக்கோங்க. ஆகுமோ நந்து உழுவதெல்லாம் கணக்கு. நந்துன்னா ஒண்ணும் இல்லைங்க, நத்தைங்க. இப்ப எப்படி நத்தை வந்து உழுகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏர் கலப்பையை கொண்டு உழவர் உழுதாதான் வந்துட்டு அந்த நிலத்தை வந்து சரியாக உழுக முடியும். ஆமா தானேங்க. அதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ நத்தையுமே அப்படிதான். இப்போ மண்ணோட அப்படியே ஊந்துட்டே போகுது. அப்போ நத்தை உழுறதும் உழவர் உழுறதுக்கும் இருக்க வித்தியாசத்தை வந்து எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, திறமையற்றவர்களுக்கும் திறமை இல்லாதவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்க. அதாவது திறமையற்றவர்கள் செய்யும் காரியங்கள் பயனில்லாதவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திறமை அவனுக்கு இல்ல, அப்ப அவன் பண்றது எல்லாமே தேவையற்ற பயனில்லாததுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப கொடியவன் செய்யறதெல்லாம் வந்து செயலாகாதுப்பா. அதே போலதான் இப்ப நத்தை உழுதுங்கிறதுக்காக அதை வந்து நம்ம கரெக்டா அதாவது உழுற கணக்குன்னு சொல்லி வச்சுக்க முடியுமா? அதே போலதான் இவன் வந்து பண்றதெல்லாம் வேண்டாத காரியம், அதை எப்படி நம்ம வந்து இது யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறாங்க. வெரி வெரி சிம்பிள் தான் இதுங்க.
அடுத்து பாருங்க, பொய்யை போக்கும் வழி. சரிங்களா? ஆடுபனை பொய்க்காலே போன்று, பொய்யை போக்கும் வழின்னு சொல்லி என்னங்க கொடுத்துருக்காங்க அதோட பழமொழி, ஆடுபனை பொய்க்காலே போன்று. அதாவது பொருளல்லார் கூறிய பொய் குரலை, அதாவது இப்ப வந்துட்டு ஒரு மீனிங்கே இல்லாம ஒருத்தர் வந்துட்டு பொய் சொல்லிட்டாரு, ஓகேங்களா? இப்போ ஒரு அமைச்சரே வச்சுக்கோமே, அமைச்சர் வந்துட்டு பொய் சொல்லிட்டாரு அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் ஆமா ஆமான்னு தலைய ஆட்டிக்கிட்டு நம்ம, அதாவது வேந்தன் வந்துட்டு ஓகே சொல்லிடக்கூடாது. அதுல என்ன வந்து தெளிவு இருக்கு, அதுல என்ன தப்பு இருக்கா, ரைட் இருக்கா, என்ன ஏதுன்னு ஆராய்ந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கறதான் இதோட மீனிங். ஓகேங்களா? அதை விட்டுட்டு நம்ம ஆடுபாவரோடு ஆடார், அதாவது என்னன்னா அவங்க கூடயே சேர்ந்து அவங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. எப்பேற்பட்ட உங்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய அந்த இடத்துல அந்த அமைச்சர் இருந்தாலுமே அது சரியா தவறா அப்படிங்கறத ஆராய்ந்துதான் நம்ம வந்து ஒரு செயல்ல வந்து ஈடுபடணும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதான் தகுதி இல்லாதவர் ஒரு பொருளை சொன்னால், அதாவது ஒரு பொய்யை சொன்னால் அறிவுடையவர்கள் அந்த பொய்யை பொய் என்று அது என்ன கரெக்டான இதா அப்படின்னு சொல்லி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான வழிகளை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ யாரு சொன்னாலும் எந்த ஒரு இடத்துல இருந்து அவங்க சொன்னாலுமே எப்பேற்பட்ட பெரிய ஆளுங்களா இருக்கட்டும், அதோட உண்மை பொருளை அறிந்து அதற்கு ஏற்றபடிதான் நம்ம வந்து இது பண்ணணும். சும்மா மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இது பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? சரிங்க.
இப்போ 35 இந்த பழமொழியில என்னன்னா மக்களிடம் அன்பு. ஓகேங்களா? மக்கள் கிட்ட ஒரு அரசன் எப்படி அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 காக்கைக்கு ஓர்கல். என்னங்க? மக்களிடம் அன்பு இந்த ஒரு சொல்லுக்கு சொற்றொடருக்கு நம்மளுக்கு என்னங்க பழமொழி? 1000 காக்கைக்கு ஒரு கல்லு. இப்போ ஒரு 1000 காக்கை ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு கல்லை தூக்கி வீசினோம்னா எல்லாம் பறந்து போயிடும் இல்லைங்களா? அதே போலதான் குடிமக்களோட அன்பை வந்து அந்த மன்னன் வந்து எல்லா நல்ல காரியங்களும் பண்ணி இது பண்ணும்போது அவங்களோட அந்த பாசம் அந்த அன்பை வந்து பெற்றுவார். அப்படி பெற்றுட்டார் அப்படின்னா அவரை நாடி வந்துட்டு ஒரு பகைவர்கள் வர்றாங்கன்னா அவங்கள இந்த படையெல்லாம் இவங்க ஒரு குழுவா சேர்ந்து அவங்களால விரட்டி அடிச்சிருவாங்க. ஆமா தானங்க? அப்ப அதுதான் அவருக்கு பெரிய வலிமை, சிறந்த வலிமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1000 காக்கைக்கு ஒரு கல்லு மாதிரி நம்ம அரசருக்கு வந்து யாருங்க? குடிமக்கள் தான் வந்துட்டு பாதுகாப்பு அப்படிங்கிறாங்க. அதான் மக்கள் கிட்ட அன்பா இருக்கணும்னு சொல்றாங்க. என்னங்க? குடிமக்களின் அன்புக்கு பாத்திரமாக ஒரு அரசன் ஆட்சி செய்யறதுதான் மிக சிறந்த வலிமை. அவருடைய பகைவர்கள் அதை வச்சே வந்துட்டு பயந்து ஓடிடுவாங்க. ஏன்னா எதிர்த்து நின்னு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான் இது. இது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், பாத்துக்கோங்க. ஆராய்ந்த பின் நம்புங்கள். எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஆராயானாகி தெளிந்தான் விழிந்து விடும். ஒண்ணும் இல்லை, என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. இந்த உலகத்துல எல்லாரும், அதாவது உலகத்துல அன்புடையவர்கள் அன்பற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல யாராக இருந்தாலும் சரி அவங்கள நல்லா வந்து ஆராய்ந்து மட்டுமே நண்பர்களாக ஏத்துக்கணும். ஆராயானாகி, அதாவது ஆராயாம ஒம்பாட்டுக்கு நீ வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இது பண்ணிக்கிட்டீன்னா பின்னாடி என்ன ஆகும்? அவங்கள நம்பி நீ ஏமாந்த கதையா ஆகி போயிரும். நீ சீக்கிரமா, அதாவது விரைவாக அழிந்து விடுவாய் அப்படிங்கிறாங்க. நம்பி கெட்டவன், அவ்வளவுதாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மீனிங் சொல்ல போனா. அப்ப ஆராய்ந்த பின் நம்புங்கள். அந்த சொற்றொடருக்கு என்னங்க பழமொழி? ஆராயானாகி தெளிந்தான் விழித்து விடும். சரிங்களா? அடுத்து ஏவியது செய்யாத ஊழியர். ஏவியதுன்னு என்னங்க? சொன்னது செய்யாத ஊழியர். நம்ம ஒருத்தர்கிட்ட ஊழியர்னாலும் சரி, இது எல்லாத்துக்குமே பொருந்து. ஊழியர் அந்த நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை பொறுத்து இது மாறுபடும். சரிங்களா? என்னன்னு சொல்ற கேளுங்க. அதாவது இதோட அர்த்தத்தை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா ஃபுல்லா படிச்சா ஒருத்தர் ஃபுல்லா வந்து வீடியோ பாக்குறதே இல்லை. என்ன ஏதுன்னு அர்த்தம் மட்டும் சொல்லிடுறேன். ஏவியது செய்யாத ஊழியர். இந்த சொற்றொடருக்கு உரிய பழமொழி ஆள் எண்ணீர் பூள் என்று மாறு. என்னங்க? ஆள் எண்ணீர் பூள் எண்ணுமாறு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்க. இதை வாசிச்சு காமிக்கிற பாருங்க. தனக்கு, அதாவது ஒரு அரசர் தனக்கு மிகவும் நம்பிக்கையான உறவினர்களை வந்து கூப்பிட்டு நீங்கள் இந்த வேலையை எனக்காக கொஞ்சம் செஞ்சு தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கேட்டுட்டு அந்த காரியத்தை அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாரு. அரசனின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அந்த உறவினர்கள் அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்காக தங்கள் உயிரையே கொடுத்தாவது அதை வந்து செய்து முடிக்கணும். ஆமா தானேங்க? அவர் வந்து கேட்டிருக்காருன்னா செஞ்சு முடிக்கணும். அதை விட்டுட்டு அட போயா இவன் என்னத்த சொல்றது, நம்ம என்னத்த கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை மறுத்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வந்து எதுக்காக ஒப்பிடுறாங்க அப்படின்னா, ஆள் என்று சொல்ல சொன்னால் அதற்கு பதிலாக பூல் என்று சொல்வது போலாகும். அதாவது ஒண்ணும் இல்லைங்க, ஆலமரம்னா பெருசு இல்லைங்களா? பெரிய காரியத்தை கொடுத்து நீ பண்ணு அப்படின்னா, அட போயா இந்த மாதிரியானதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, ஏதாவது குட்டியான இது. அதாவது எப்படின்னா, நான் வந்து யூனிட்ல வந்து யூனிட் வைஸ் நீங்க தமிழ் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமா படிங்க, நம்ம கடைசியில எல்லாம் படிச்சு முடிச்சிடலான்னு. ஆனா எத்தனை சொன்னாலும் ஒரு சிலர் கேட்கறது இல்ல. ஃபுல்லா நீங்க சிலபஸ் வைஸ் போங்க. சிலபஸ் வைஸ் நீங்க என்னத்தை வந்து படிச்சாலும் சரி, ஆல்ரெடி படிச்சு முடிச்சவங்களுக்கும் கூடி கஷ்டமா தான் இருக்கும். நீங்க இதைய படிக்கிறீங்க, வெளியே அவுட் சோர்ஸ் வந்து படிக்கிறீங்க, உள்ள இருக்க அந்த ஸ்கூல் புக் வைஸ் வந்துட்டு இதை எப்படி ரிலேட் பண்ணி படிக்கணும். சப்போஸ் இதை வந்து ஸ்கூல் புக் வைஸ் கேட்டுட்டு அவுட் சோர்ஸ்ல இருக்கிற மாதிரியான மீனிங் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க எப்படி வந்து அந்த ஆன்சர் வந்து உங்களால எடுக்க முடியும்? முடியாது இல்லைங்களா? அப்போ ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணும், அப்ப அது போக நீங்க இந்த அவுட் சோர்ஸ் படி படிக்கணும். ஸோ ரெண்டையுமே வந்து மெர்ஜ் பண்ணி, ஓ இதுக்கு இதுதான் மீனிங்கா அப்படின்னு தெரிஞ்சுதான் படிக்கணும். புரியுதுங்களா? அதே போலதான் இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு காரியம் சொல்றாங்கன்னா அது வந்து பெரிய காரியம், ஓகேங்களா? அதுக்கு பதிலா அட போப்பா நான் கொஞ்சோண்டு தான் படிப்பேன், இப்ப ஸ்கூல் புக் படிக்க சொன்னா நான் வந்து அவுட் சோர்ஸ் தேடுவேன், அவுட் சோர்ஸ் வந்துட்டு படிக்கும்போது ஸ்கூல் புக்கை படிக்க மாட்டேன் அப்படின்னு இல்லாம ரெண்டையும் சேர்த்து பெரிய காரியமா பண்ணுங்க. ஒன்னை மட்டும் இது பண்ணி சின்ன காரியத்தை வந்து கொண்டு போகாதீங்க, அது சக்சஸ்க்கு உங்களுக்கு வழிவகுக்காது. புரியுதுங்களா? நான் வந்து இது கூட உங்களுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறேன், ஓகேங்களா? ஏவியது செய்யாத ஊழியர் நான் வந்துட்டு சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து ஊழியர்கள் ஸ்டூடெண்ட், டீச்சர் வந்து சொல்றாங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து என்னங்க பண்ணணும்? ஓகே மேம் சொல்றாங்கன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு, அதுக்கு இதுக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? சரிங்க. 38வது பழமொழி, பனை போல செய்யும் உதவி. இதுக்கு என்ன பழமொழின்னு பாத்தீங்கன்னா, கரும்பனை அன்னதுடைத்து. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, நான் சிம்பிளா எது எதுக்கு என்னென்ன வரும்னு சும்மா சொல்லிடுறேன். இப்போ நிறைய வந்து செல்வம் இருக்குங்க. இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை யாருக்கு கொடுக்கணுங்க? இப்போ உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்களுக்கு, இல்ல நம்ம ஊர்லயே நிறைய கஷ்டப்பட்டுட்டு அவங்களுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம புதுசு புதுசா ஆளுங்க வர்றாங்க, ஒரு ட்ரேடு ஒரு வணிகம் பண்றதுக்காக வர்றாங்க, உங்களுக்கு வந்து உபயோகப்படுறவங்களுக்கு மட்டும் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா, உன்னை நம்பிட்டு இருக்கிறவங்க உன்னோட நாட்டு மக்களுக்கு நீ வந்து ஹெல்ப் பண்ணாம புதுசா ஒருத்தன் வந்து வந்துட்டாங்கிறதுக்காக அவனுக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறியே, அதை வந்து எதுக்கு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா பனை மரத்துக்கு. இப்ப பனை மரம் வந்து இப்ப இந்த தலைமுறையில வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப வைக்கிறாங்க, ஓகே, இப்ப ஒரு 20 வருஷத்துல வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வச்சுட்டு கொஞ்சம் வயசான காலத்துலதான் அவங்களே வைக்கிறாங்க, பேரனுக்கு தான் யூஸ் ஆகும் இல்லைங்களா? அதே போலதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு பனை மரத்தை நம்ம வச்சோம்னா அது உடனே நம்மளுக்கு பலனளிக்காதுப்பா. அதே மாதிரிதான் இவன் என்னடானா இவனை நம்பிட்டே நம்ம எல்லாரும் எல்லாம் பாத்துக்குவான், எல்லாம் இது பண்ணிக்குவான் இவனை நம்பிட்டு இருந்தா இவன் வர்றவங்க போறவங்களுக்கு எல்லாம் தூக்கி கொடுத்துட்டு இருக்கிறான், இது எந்த விதத்துல சரி அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? நான் சொல்ல வர்றது புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பனை போல செய்யும் உதவி, பனை மரத்துக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. கரும்பனை அன்னதுடைத்து, செல்வம் உடையவர்களாகவே இருந்தாலும் கூட வந்த விருந்து உறவுமான பசித்தவருக்கு உதவாமல் போனால் அது பயனற்ற செல்வம் அப்படின்னு சொல்றாங்க.